நான் அவ்வளவுதான். அப்பா அம்மாவும் ஊர்ல இருக்கிறதுனால கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் 2 பேர் மட்டும்தான்.
ஓ
வாழ்க்கைக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இருக்கிற வாழ்க்கை காமெடியானது இல்லை சார்.
ஆ ஆமா, என் தங்கச்சியோட வாழ்க்கையை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்கிறேனா, என் லவ்வரோட அப்பா அவளை பத்தி யோசனை பண்ணதுல என்ன தப்பு இருக்கு? அதை நான் புரிஞ்சிக்கவே இல்லையே.
மகனே, உன் கூட ஒரு நிமிஷம் பேசலாமாப்பா?
பேசுங்கப்பா.
நான் பிறந்ததுல இருந்தே ஒருத்தன் என்ன கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். நான் அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு எஸ்கேப் ஆகிட்டே வரேன். அவன் கிட்ட இருந்து தப்பிச்சு வர வர நானும் பெரியவனாயிட்டேன், கல்யாணமும் ஆயிடுச்சு, நீயும் பிறந்த, நீயும் பெரியவனாயிட்ட. இதுக்கப்புறம் என்னால முடியாது, வயசாயிடுச்சு. அவன் எப்ப வந்து என்ன பிடிப்பான்னு பயமா இருக்கு.
யாருப்பா அவன்?
அந்த சாவு அவன் என்ன பிடிக்கிறதுக்கு முன்னாடி நீ அந்த பொறுப்பை ஏத்துக்கப்பா, அது போதும்.
என்ன மச்சான் இன்னும் அப்பா சொன்னதே நினைச்சு பார்த்துட்டு இருக்கியா?
ஆரம்பத்துல என்னோட அப்பா அம்மா என்னை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ நான் தான் அவங்க சொன்னதை புரிஞ்சிக்கவே இல்லைன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. எந்த ஒரு அப்பா அம்மாவும் அவங்க பசங்களை கெட்டு போக விடவே மாட்டாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கெட்ட வார்த்தையில பேசுவாங்கன்னு சொல்லி எச்சரிக்கை பண்ணுவாங்க. ஆனா நாம எங்க அப்பா திட்டுறாங்க, எங்க அம்மா திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சுத்திக்கிட்டே இருப்போம். ஆனா அவங்க ஏன் திட்டுறாங்கன்னு நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. பாடம் சொல்லி கொடுக்குற ஆசிரியர் பேனாவை எப்படி பிடிக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனா என்னுடைய அப்பா வாழ்க்கையை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கற்றுக் கொடுக்குறாரு. அதுக்கு தான் எல்லாரும் சொல்லுவாங்க, அம்மா ஒரு கடவுள்னா அப்பா ஒரு குருன்னு சொல்லுவாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மச்சான். என்ன பண்றதுன்னு எனக்கு சத்தியமா தெரியலடா.
டேய் மச்சான் அழாத மச்சான், ப்ளீஸ் மச்சான். இப்பெல்லாம் வேலை பார்க்குறவங்கள விட பேசுறவங்க தான் ரொம்ப அதிகம். ஆனா நீ உன் பேச்சுக்கு தகுந்த மாதிரி வேலையும் முடிச்சு காட்டுற. ஆர்ட்டுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது மச்சான். அதுல நீ இன்னும் சாதிக்கல, ஆனா சம்பாரிச்சிருக்க மச்சான். அவ ஒரு கலா தேவி மச்சான். ஒரு தடவை வந்து ஒட்டிக்கிட்டான் வை, அவ எப்பவுமே கையை விட்டு போக மாட்டா மச்சான். நாளைக்கு டிராயிங் காம்படிஷன் இருக்கு. லோகேஷ் சித்ரா டிராயிங் வரையணுமாமா. அதை சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன். ஆனா அது கிரியேட்டிவிட்டி டிராயிங்கா இருக்கணுமா மச்சான். ஜெயிச்சா ஜாப் ஆஃபர் இருக்கு மச்சான்.
Hello friends, good evening. இங்க வந்திருக்கிற எல்லா டிராயிங் மாஸ்டர்களுக்கும் வணக்கம் வணக்கம் அப்படின்னு நான் சொல்லிட்டு போட்டியை இப்ப நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். முதல்ல இந்த போட்டி உங்க கிரியேட்டிவிட்டி அப்புறம் உங்க டைமிங் மேல டிபெண்ட் ஆகுது. அது ஏன்னா நாங்க உங்களுக்கு கொடுக்க போற timing only 15 minutes. Okay friends, your time starts now. Okay friends, இதோட உங்க டைம் முடிஞ்சு போச்சு. நீங்க எல்லாரும் பெயிண்டிங் பண்ணி முடிச்ச உடனே வரேன்னு சொன்ன நம்ம கெஸ்ட் கூட இப்போ வந்துட்டாரு. Welcome to Sujan Lokesh sir, son of Lokesh sir. Hello sir, welcome.
Hello ma'am, வணக்கம்.
ஹா சார், எனக்கு ஒரு டவுட். இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில இப்ப வச்ச செடி நாளைக்கு காஞ்சு போயிடுது. ஆனா உங்க தாத்தா சுப்பையா நாயுடு வச்ச இந்த செடிய நீங்களும் உங்க அப்பா லோகேஷ் சார் அவங்களும் இந்த அளவுக்கு நீங்க அதை பெருமையா வளர்த்துட்டு வந்துட்டீங்க. இதோட சீக்ரெட் என்ன சார்?
இதுல எந்த சீக்கிரட்டும் இல்லம்மா. என் தாத்தா சுப்பையா நாயுடுவா இருக்கட்டும், என் அப்பா லோகேஷா இருக்கட்டும், இப்போ சுஜன் லோகேஷா இருக்கட்டும், தமிழக மக்கள் பாசங்கிற தண்ணி ஊத்தி வளர்த்துருக்காங்க. கிரீடத்தை போடல. இப்ப இருக்கிற செடிகளுக்கு தண்ணியை விட கிரீடம் தான் முக்கியமா இருக்கு. செடிகளுக்கு தண்ணி போச்சுன்னா அது வளரும். ஆனா அகங்காரங்கிற கிரீடம் தலையில ஏறிச்சுன்னா அதுதான் கடைசி நாள். இந்த சாதனைங்கிறது ஒரு மாய குதிரை மாதிரி. ஒரு தடவை அது மேல ஏறிட்டோம்னா நமக்கு தான் வெற்றி. நாம ஜெயிச்சதுக்கு அப்புறம் 4 பேர் நம்ம கையை பிடிப்பாங்க. நம்ம செத்ததுக்கு அப்புறம் அதே 4 பேர் நம்மளை தூக்குவாங்க. இதுதான் நாம பண்ற சாதனை, சம்பாத்தியம்.
Super sir. இப்போ நம்ம கேம் பத்தி பேசலாம். இன்னைக்கு நம்ம டிராயிங் மாஸ்டர்ஸ் நாங்க கொடுத்த 15 நிமிஷத்துக்குள்ள அவங்க டிராயிங் எல்லாத்தையுமே வரைஞ்சிட்டாங்க. அவங்க டிராயிங் எந்த அளவுக்கு கிரியேட்டிவா இருக்கு, அப்புறம் அவங்களுடைய டைம் சென்ஸ் எப்படி இருக்கு அப்படின்றதா எங்களுடைய போட்டியே. இத பத்தி என்ன சொல்ல நினைக்கிறீங்க சார்?
இந்த பாருங்க, வாழ்க்கைங்கிறது ஒரு மெழுகுவத்தி மாதிரி. அதுல நெருப்ப வச்சதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட். இந்த மெழுகுவத்தி உருகிறதுக்கு முன்னாடி, அதோட திரி கருகிறதுக்கு முன்னாடி நம்மளை நாமே மெருகேத்திக்கணும். மக்கள் நம்மளை பார்த்து பாராட்டணும், இவன் தான் அவன்னு. இதை தான் டைம் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த மெழுகுவத்தி எரிஞ்சு போச்சுன்னா நம்ம கிட்ட டைமும் இருக்காது, வாழ்க்கையும் இருக்காது. அதுக்கு தான் சொல்றது, முதல்ல எல்லாரும் நேரத்தை சரியா பயன்படுத்துங்க.
சார், நம்ம இப்போ டைம் அசஸ், டைம்க்கு எவ்வளவு வேல்யூ கொடுத்திருக்காங்கன்னு நம்ம போய் பார்க்கலாம் வாங்க.
வாங்க. வாவ், பியூட்டிஃபுல், ரொம்ப நல்லா இருக்கு.
அட, நீங்க எதுவுமே வரையவே இல்லை. டைம் பத்தலையா இல்ல எங்க முன்னாடி ஏதாவது கிரியேட்டிவா பண்ண போறீங்களா என்ன?
அப்படிலாம் எதுவும் இல்லை சார். கலைங்கிறது சூரியனோட வெளிச்சத்தில் தெரிகிற வண்ண சித்திரமா இருக்கக்கூடாது. கண்ணை மூடினாலும் தெரிகிற வெளிச்சத்தோட சித்திரமா தெரியணும் சார்.
நீங்க சொல்றது எனக்கு புரியல.
எல்லா லைட்ஸையும் ஆஃப் பண்ண சொல்லுங்க சார்.
லைட் ஆஃப் பண்ணு.
நம்ம வரைகிற டிராயிங்கில் கலரை நிரப்பக்கூடாது, சொந்தங்களை வச்சு தான் நிரப்பணும். அதுக்கு தான் சார் இந்த முயற்சி. நிறைய டிராயிங் மாஸ்டர்ஸ் அவங்க டிராயிங்கில் கலர் போடுவாங்க சார். அவங்கள இவரும் ஒருத்தர்னு நான் நினைக்கிறேன் சார். அவ்வளோதான்.
பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல், ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you sir.
Drawing மாஸ்டர்ஸுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த உலகத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளையும் வேண்டிக்கிட்டு தான் இருப்போம். ஆனா ஒவ்வொரு மக்களும் 3 கடவுளை கண்டிப்பா வேண்டுவாங்க. நமக்கு அறிவு கிடைக்கணுங்கிறதுக்காக விநாயகரையும், படிப்பு கிடைக்கணுங்கிறதுக்காக சரஸ்வதியையும், பணம் கிடைக்கணுங்கிறதுக்கு லக்ஷ்மியையும். ஆனா நம்மள மாதிரி டிராயிங் மாஸ்டர்ஸ் இதுக்கும் மீறியும் ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு நாளும் வேண்டிக்கிட்டு தான் இருக்கும். அது என்னன்னா அந்த சக்தி கலாதேவி. அந்த கலாதேவி நம்ம கையை பிடிச்சி கொஞ்ச தூரம் கூட்டிட்டு போனாலே போதும், இன்னொரு கையை 3 பேர் பிடிச்சுக்குவாங்க. அவங்க தான் விநாயகர், சரஸ்வதி, லக்ஷ்மி. அந்த 3 பேருக்கும் அம்மா தான் அந்த சக்தி கலாதேவி. அப்ப கலாதேவி கையை விட்டுட்டு போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் ஒரு வார்த்தை சொல்றாங்க, என் பசங்களை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கேன், நீங்க அவனை எப்படி காப்பாத்த போறீங்கன்னு நானும் பாக்குறேன். அதுக்குதான் பணம் அதிகமா வரும்போது யாருக்கிட்டயும் அகங்காரமா பேசக்கூடாது. லட்சுமியை கையை விட்டு போயிடுவா. எனக்கு அறிவு அதிகமா இருக்குங்கிறதுக்காக யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது. சரஸ்வதி கையை விட்டு போயிடுவாங்க. எனக்கு கஷ்டமே இல்லைன்னு எல்லார் முன்னாடி பந்தா மட்டும் காட்டிடாதீங்க. விநாயகர் உங்களை விட்டு போயிடுவாரு. ஆனா ஒரு தடவை பின்னாடி திரும்பி பாத்தீங்கன்னா அந்த கலாதேவி கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இதுக்கு தான் நான் சொல்றது, நாம சாதனை பண்றது முக்கியம் இல்லை, அதை நீங்க மெயின்டைன் பண்ணி கொண்டு போகணும். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.
சோ நம்மளுடைய காம்படிஷனோட வின்னர் யாருன்னு பாக்குற நேரம் இது. எல்லாரும் டிராயிங் வரையும் போது ஒரு ஓவியம் வருது. ஆனா ஒரே ஒரு கலரை வச்சு நம்ம எல்லாருக்கும் அற்புதத்தை காட்டினவர் தான் the winner is
Hari. Congratulations.
Thank you sir.
So நாங்க அப்பவே சொன்ன மாதிரி எங்களோட ஆட் கிரியேட்டிவர் கிட்ட இருந்து ஒரு பம்பர் ஆஃபர் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னன்னா, நம்மளுடைய சந்தீப் சார் ஹரி அவர்களை ஆட் கிரியேட்டரா ப்ரோமோட் பண்ணிருக்காரு.
Hari, congratulations.
Thank you sir.
நான் ஒன்று சொல்கிறேன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கலாதேவி உங்க கையை பிடிச்சிருக்காங்க, விட்டுறாதீங்க, காப்பாத்திக்கோங்க.
சரிங்க sir. Thank you sir.
All the best. எல்லாருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் இருக்கிற கடவுளுக்கெல்லாம் வருஷத்துல ஒரு தடவை தான் யாத்திரை. ஆனா கலாதேவியோட பசங்களுக்கு வருஷம் ஃபுல்லா யாத்திரை தான். All the best.
Sir.
உட்காருங்க ஹரி. ஓ, புது ஆட் கிரியேட்டர் நீங்க தானா?
ஆமாம் சார்.
இங்க பாரு ராஜா, ஆடுங்கிறது ப்ராடக்ட் வீடியோ இல்லை. ஒரு ப்ராடக்டை மக்கள்கிட்ட எவ்வளோ கிரியேட்டிவாக காட்டணுங்கிறது தான் முக்கியம். கிரியேட்டிவ் வேலையை ரொம்ப நல்லா பண்ணணும், புரிஞ்சுதா ராஜா?
அவன் வர்றவங்களுக்கெல்லாம் இதே டைலாக் தான் சார் சொல்றான். அவன் கிரியேட்டிவா யோசனை பண்றதை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. பாருங்க சார், ஆட் ஷூட்னா என்னென்ன லொகேஷனுக்கு போவாங்க.
ம்
அவன் 6 வருஷமா இதே லொகேஷன்ல தான் ஷூட் பண்றான். சொல்ல போனா இந்த ஹோட்டல்ல ரூம் இல்ல, இருந்திருந்தா இங்கேயே டேரா போட்டிருப்பான். சார், என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு, நீங்க சும்மா சொல்லி பாருங்க, நீங்களே புரிஞ்சுப்பீங்க.
ம் ம் சார் சார் சார், இந்த ஆடுக்கு நான் பண்ணியிருக்கிற இந்த பிளான் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும் சார்.
ஏன் ராஜா, இந்த சீட்ல உட்கார வந்தவொடனே ஆசை வந்துருச்சா? பிளான்னு நான் பண்ணிக்கிறேன், வேலையை மட்டும் நீ பாரு, புரியுதா? நீ இப்போ போ ராஜா.
இப்ப புரிஞ்சுதா? இதுல எங்க கிரியேட்டிவிட்டி எல்லாம் இருக்கும்.
சார், இந்த ஸ்கிரிப்டுக்கு இந்த ஐடியா ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும் சார். ஒரே தடவை பாருங்க சார்.
ஏன் ராஜா, என்னோட கிரியேட்டிவிட்டி மேலே டவுட்டா ராஜா? ஐடியாவை நான் பண்ணிக்கிறேன், வேலையை மட்டும் நீ பண்ணு, சரியா? போயிட்டு வாப்பா.
ஆ சார், இந்த ஆட் ஷூட்டை கேன்சல் பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணா என்ன?
ம், போடா டேய்.
இங்க வந்து ஆட்டம் போடு, எதிரியோ நண்பன் தாண்டா. இங்க வந்து.
ஹலோ.
மச்சான், அம்மாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு மச்சான். அதுக்காக நாங்கள் மகாராஷ்டிரா போகிறோம் மச்சான். அதை சொல்கிறதுக்கு தான் கால் பண்ணேன் நான்.
சரி மச்சான், ஜாக்கிரதை.
சரி மச்சான், நான் அப்பப்போ உனக்கு கால் பண்ணுறேன்னு. பாய்.
சரிடா, பாய். வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உன் கூட இருப்பேன்னு சொல்ற எவனும் இருக்கிறதே இல்லை.
பொறுமையா ராணி, வா.
எனக்கு வந்ததே 20 ஆடு, எல்லாத்தையும் இவளுக்கே கொடுத்தாச்சு. அதுல ஜெயிச்சது 2, தோத்தது 14. இதை என்ன பண்ண போறான்னு தெரியல. அடுத்தது வேற.
கன்ஃபியூஷனே வேண்டாம் சார், இது நல்லாவே ஃப்ளாப் ஆக போகுது.
ஏன் அதை எப்படி சொல்ற?
பின்ன என்ன சார், இது சேலைக்கான ஆட் ஷூட்டு. அவளை பாருங்க, கிழிஞ்ச பேண்ட் மேலே சேலையை கட்டியிருக்கா.
சேலையை விட அதிகமா பேண்ட்டு தான் தெரியுது. சாரி சேல் ஆகுமோ என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா பேண்ட் பக்காவா சேல் ஆக போகுது. சார், சேலைங்கிறது வெறும் வஸ்திரம் மட்டும் இல்லை, நம்மளோட சம்ஸ்கிருதி, பூமியோட மறுபேரே அதான். பொண்ணுக்கு சேலை தான் சொந்தம். அதை கட்டுறது ஒரு கலை சார்.
உனக்கு ஒரு ஆட் கொடுக்குறேன், பண்றியா?
கொடுத்து பாருங்க சார்.
வாவ் அண்ணா, ஆசமா இருக்கீங்கண்ணா. அண்ணா, என்னதான் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சொந்த அண்ணனுக்கு எதிரா சண்டை போடுவாங்க. ஆனா பின்னாடி அதை விட அதிகமா பாசத்தை காட்டுவாங்க. வேற யாராவது எங்க அண்ணாவை திட்டுனாங்கன்னா என்னால அதை ஏத்துக்க முடியாதுண்ணா. ஆனா நீங்க அவங்க முன்னாடி நீ ஒரு பெரிய டேலண்டான ஆளுன்னு காட்டிட்டேனா.
அடடடடடா, என் தங்கச்சிக்கு இன்னும் என்கேஜ்மெண்ட்டே ஆகல, அதுக்குள்ள இவ்வளவு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுறா. நீ இப்ப பெரியவளாயிட்டமா?
போங்கண்ணா.
சவிதா, மாப்பிள்ளை வீட்ல இருந்து வந்துட்டாங்கம்மா. வணக்கம் வணக்கம், வாங்க.
வணக்கம். ஆமாமா, இப்பதான் வரோம்.
வாங்க. இவன் என் பையன் ஹரி.
வணக்கம் வணக்கம். ரமேஷ் அப்பா, நீங்க என்கேஜ்மெண்ட் பெங்களூர்லயே வச்சிருக்கலாமே.
அப்படிலாம் இல்லண்ணா, இது நான் பிறந்து வளர்ந்த வீடு. என் பசங்களோட கல்யாணம் இங்கதான் நடக்கணும்னு அம்மா ஆசை, அதனாலதான்.
ஓ, நம்ம சுரேஷ் அப்பா வந்துட்டாரு.
என்ன சன் ஆஃப் ரமேஷ், எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
என்னப்பா அன்னைக்கு நடந்த விஷயத்த இன்னும் மனசுலயே வச்சிருக்க போல.
ஏ, அப்படிலாம் எதுவும் இல்லை அங்கிள்.
நீங்களும் சரியா தான் சொன்னீங்க சுரேஷப்பா. நீங்களும் அன்னைக்கு அவனை திட்டினதுனாலதான் இன்னைக்கு அவன் இவ்வளவு பெரிய ஆளாயிருக்கிறான்.
யாரும் சும்மா திட்ட மாட்டாங்க சுரேஷப்பா. நம்ம திட்டுறது வாழ்றதுக்காக தான், புகழ்றது பெரிய ஆளானதுக்கு அப்புறம்.
நம்ம ரமேஷ் அப்பாவோட பையன் வாழ தெரிஞ்சவன், அதனாலதான் நம்ம சொன்னதை நல்லா புரிஞ்சுட்டு இப்ப இந்த அளவு வளர்ந்து நிக்கிறான்.
எப்படியோ இதே மாதிரி நீ நல்லா இருக்கணும்பா. ஆனா எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் வாக்கு மட்டும் கொடுத்துறாத. கொடுத்த எங்க நிலைமை உனக்கும் வந்துரும். வாடா செட்டு.
சரி, பொண்ணை கூப்பிடு.
மா சுமதி.
எல்லாமே நல்லா நடந்தது ரமேஷ். சரி, அப்பனா நானு அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து பெங்களூர் போயிடுறேன்.
சரி சுரேஷ், நாங்களும் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
போயிட்டு வரோம்.
பாய்.